எல்லோருக்கும் ஸ்தோத்திர காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். மரண பள்ளத்தாக்கில் நான் நடக்கும் போதெல்லாம் பாதுகாத்தீரையா, மீண்டும் ஜீவனை கொடுத்து நீரெங்களை வாழ வைத்தீரையா. நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த மரண பள்ளத்தாக்கை நான் கடந்து வெளியே வந்து விடுவோமோ என்ற பயம் ஒவ்வொரு நாளும் வேதனைப்படுத்துகிறதோ. ஹல்லேலூயா. அது கடனனுங்கிற பள்ளத்தாக்கா இருக்கலாம், வியாதியனுங்கிற பள்ளத்தாக்கா இருக்கலாம், பிரச்சனைகள் பாடுகள் மேற்கொள்ளவே முடியலை. மரணத்துக்கு எனக்கு ஒரு அடி தூரம் தான். இந்த வியாதியில் அப்படியே மடிந்து போயிடுவேனோ, அந்த கடலில் மடிந்து போயிடுவேனோ, இனி எங்கள் வீட்டில் மரணம்தானோ, என் கணவன் பிழைத்து கொள்வாங்களா, என் மனைவி பிழைத்து கொள்வாளா, என் பிள்ளை பிழைத்து கொள்ளுமா, நாங்கள் மீண்டும் எழும்புவோமா, மீண்டும் இந்த சமுதாயத்தில் வந்து நிற்க முடியுமா, இந்த மரண பள்ளத்தாக்கு கடந்து வர முடியுமா? கலங்குகிற தேவ பிள்ளையை உனக்கு தான் அந்த பரிசுத்த ஆவி அந்த வார்த்தையை அனுப்புகிறார். இப்படியாய் வசனம் சொல்லுது, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாரங்க விடுங்குது விடுது போராட்டம். ஹல்லேலூயா. மரண போராட்டம் வருகிறது. ஒரே நாளில் பாருங்கள், இரவுல பாருங்கள், அந்த வயநாட்டில் கேரளா பகுதியில் நானூறு குடும்பங்கள், நானூறு வீடு அதிகமாக என்ன செஞ்சு ஒரே நாளில் அவ்வளோத்தையும் பாருங்கள் கொண்டுட்டு போயிடுச்சு. என்ன நடக்குன்னே தெரிய மாட்டேங்குது நம்ம தேசத்தில். எந்த நேரம் அழிவுன்னு தெரியல பாருங்க. ஆனால் வசனம் சொல்லுது, நான் மரண பள்ளத்தில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். ஹல்லேலூயா. நானும் பாருங்க மரணத்தோடு போராடும் பொழுது, அழும் பொழுது, கதறும் பொழுது இந்த பள்ளத்தாக்கு கடந்துருவேனா?
அப்படின்னு சொல்லி கதறும் பொழுதெல்லாம் கர்த்தர் சொல்லுவார், பயப்படாதம்மா, இந்த பள்ளத்தாக்கில் நடந்தாலும் நீ பொல்லாப்புக்கு பயப்படாத. இந்த பாடு பிரச்சனையை பார்த்து அம்மே இந்த பொல்லாத மனிதனுக்கு பயப்படாத, அந்த பொல்லாப்புக்கு நீ பயப்படாத, உன் கூட தான் நான் இருக்கிறேன். அல்லேலூயா. எத்தனை மரண பள்ளத்தாக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. போன வாரம் பாருங்க, ஹல்லேலூயா, யூடியூப் செய்தி போட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பாருங்க, பிசாசு ரொம்ப போராடுறான். நீ வீட்டில் உட்காந்தே இந்த ஊழியத்தை நீ செய்வியா, நான் உன்னை செய்ய விடமாட்டேன்னு சொல்லி போராடனா. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் சொன்னார், அழைத்தது நாமா, அதில் அழைத்த அழைப்பும் கிருபை வரங்களும் மாறாதது. தொடர்ந்து என் ஊழியத்தை நீ செய், உனக்கு நான் கிருபை தருவேன், அந்த ஞானம் உனக்கு தருவேன்னு சொன்னார். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனாலும் தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படியணும். அல்லேலூயா. நிறைய பேர் பாருங்க சொல்கிறது, எனக்கு செபிக்க முடியலக்கா, எனக்கு செபிக்க கற்றுக் கொடுங்கக்கான்னு சொல்லி. அதனால் பாருங்கள் தனித்தனியாக எனக்கு சொல்லிக் கொடுக்க முடியல. அதனால் யூடியூப்பில் பாருங்கள் கேட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க, நாங்கள் நல்லா நிறைய செபிக்கக்கான்னு சொல்கிறாங்க. அல்லேலூயா. இப்படியே பாருங்கள் என் செய்தி போடுவதற்கு எங்கள் வீட்டில் உட்காந்து அந்த சேரில் உட்காந்து நான் ஆண்டவருடைய என்ன வார்த்தை போடணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது மேலே பாருங்கள் ஒரு பெரிய போட்டா, அது கீழே விழுறதுக்கு சான்ஸே கிடையாது. அது டம்முன்னு வந்து பாருங்கள் வெயிட்டு அப்படியே பாருங்கள் என் மேலே விழுறதான் அப்படியே சரிஞ்சு குறுக்கு பக்கத்தில் அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்துட்டு. அதில் இது பெரிய ஆபத்துலேருந்து காப்பாற்று. மேலே விழுந்துட்டா பாருங்கள் மண்டை அப்படியே வெடிச்சிரும். அவ்வளோ ஒரு வெயிட்டான ஒரு எங்களோட ஆலயத்தில் உள்ள ஒரு பெரிய படம் அப்படியே பாருங்கள் மேலே விழுந்துச்சு. கர்த்தர் மேலே விழாமல் கர்த்தர் பாதுகாத்தார். ஹல்லேலூயா. ஆபத்தில் அவனோடையும் தப்பு வைத்து கனப்படும் சொன்ன கர்த்தர் அந்த பெரிய ஆபத்தில் தான் என்னை காப்பாற்றினார். நீ தொடர்ந்து நீ வீடியோ போடுமா, உன் கூட நான் இருப்பேன். மரண பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு நீ பயப்படாத. அவன் ஒவ்வொரு நாளும் என்ன செய்வான், பிசாசு போராடுவான், அதை பண்ணிடுவேன் இதை பண்ணு சொல்லி சொல்லுவான். ஆனால் நீ பயப்படாத, உன் கூட இருக்கிற உம உமது கோலும் என் தடி என்னை தேற்றுன்னு சொல்லு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்கள் இப்படியே நிறைய நேரங்களில் பாருங்கள், ஹல்லேலூயா, தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்கு பிசாசு பலவிதமான தடைகளையும் மக்களும் அபிஷேகம் இருப்பதனால வசனத்தை தேவனோ அம்மே உங்களோடு பேசுகிற நிமித்தமாய் பொல்லாத மனிதர்களுக்கு பிடிக்கல. ஒரு கூட்டம் மக்களுக்கு ஒரு கூட்டம் மக்களுக்கு கர்த்தர் ஆசீர்வாதம் வச்சிருக்கிறாரு. ஆனால் அதை பார்த்துன்னு பயப்படாதம்மா, எனக்கு கீழ்ப்படின்னு சொன்னார் பாருங்க. நிறைய நேரம் இந்த வார்த்தைக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன். மரண இரு பள்ளத்தில் நடந்தால் பொல்லாப்புக்கு நான் பயப்பட மாட்டேன். எங்கள் அப்பா என் கூட தான் இருக்கிறாரு. அவருடைய வசனம் அவருடைய தடி எங்களை தேற்றும்.
ஹல்லேலூயா. அந்த வார்த்தை பாருங்க, சொல்ல சொல்ல மிகவும் சந்தோஷமாக இருக்கும் பாருங்க. இப்படிதான் பாருங்க, ஒரு சகோதரி வியாதி மரண படுக்க கலங்குறாங்க, என்ன பண்ணன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொன்னார், வார்த்தையை மகளுக்கு சொல்லி கொடுமா. நான் மரண பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு நான் பயப்பட மாட்டேன். பயந்து கொண்டு இருக்கிறா, கதறுகிறா, என் வீட்டில் மரணம் வந்துருமோன்னு சொல்லி. மரணம் வராது, வார்த்தையினால ஜெயம் எடுக்க சொல்லி சொன்னார் பாருங்க. அந்த வார்த்தையினால இந்த மகன் ஜெயம் எடுத்தா. இன்னைக்கு உங்களை பார்த்தும் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். அதில் எந்த இருள், பிசாசு மக்களும் மரண இருளாக இருக்கலாம், கடன் அணுகிற இருளாக இருக்கலாம், வியாதி அணுகிற இருளாக இருக்கலாம், பிள்ளைகள் கீழ்ப்படியாதபடி உங்கள் வீட்டில் மரண போராட்டமாக இருக்கலாம். என்ன போராட்டமாக இருந்தாலும் அந்த பொல்லாப்புக்கு நான் பயப்பட மாட்டேன்னு சொல்லுங்க. எங்கள் அப்பா என் கூட இருக்க, என் வீட்டில் இருக்கிறாரு, எங்களை அவர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுறது போல் அவர் தேற்றுவாராம் பாருங்க. உண்மையில இந்த வசனம் சொல்லும் பொழுது பாருங்க, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது தேவ பிள்ளைகளே. இந்த காலை வேளை எழும்பி நீங்கள் செபிங்க, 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 செபிங்க. உங்கள் குடும்பத்துக்காவது நீங்கள் செபிங்க பிள்ளைகளே. உங்கள் கடன் பிரச்சனைக்காவது செபிங்க. உங்கள் வியாதியில் தத்தெழுத்து கொண்ட குடும்பத்துக்காக நீங்கள் செபிங்க. செபிக்கிற பிள்ளைகளுடைய காலம் இது. பரிசுத்த சொன்னார், யார் யார் என்னோடு கூட பேசுகிறாங்களோ, யார் யார் என்னோடு கூட சஞ்சரிக்கிறாங்களோ அவங்களுக்கு பலத்த பாதுகாப்பு ஆசீர்வாதம் சொல்லியிருக்கார். அல்ல இல்லையே, தேவனோடு கூட நீங்கள் பேசுங்க, அவர் உங்களோடு கூட பேசுவார். வேத வசனத்தை வாசிங்க பிள்ளைகளே. அவருடைய கோலும் தடி உங்களை தேற்றும். யாரும் உங்களை தேற்ற முடியாது பாருங்க. அந்த மரண இரு பள்ளத்தாக்கு வரும் பொழுது பாரு, நம்மளை ஜனங்கள் வேதனை தான் படுத்துவாங்க, சொந்த பந்தம் வேதனை தான் படுத்தும். ஆனால் அவர் தான் நம்மளை தேற்ற முடியும் பாருங்க. அவர் தேற்றுறது மாத்திரமல்ல, அடுத்தடுத்து வாசிக்கும் போது சத்துரு மத்தியில் அவர் பந்தி வைப்பாராம். ஒரு சில சத்துருக்களை கர்த்தர் சங்கரித்து போடுவார், ஒரு சில சத்துருக்களை கர்த்தர் உயிரோட வச்சிருப்பார். எதற்கு? நம்முடைய உயர்வை பார்ப்பதற்கு வச்சிருப்பார். நீங்கள் அதனால சத்துருக்களை பார்த்து பயப்படக்கூடாது. அவங்க என்னைக்கு மரித்து போன்னு சொல்லி பண்ணுறாங்களோ அன்னைக்கு உங்கள் வீடு திருமண வீடாய் மாறிடும். அல்ல இல்லையா, என்னைக்கு உங்கள் குடும்பம் மரித்து போனோம் அவங்க எதிர்பார்த்து அன்னைக்கு உங்கள் வீட்டில் அற்புதம் நடக்கும். தேவ பிள்ளை சத்துரு மத்தியில் பந்தி வைப்பார், அவங்க வெக்கப்பட்டு போவாங்க. அல்ல இல்லையா, நீ விசுவாச அறிக்கையிடுங்க, சோர்ந்து பேராதங்க. அறிக்கையிடுங்க, வாயினால அறிக்கையிடுங்க தேவ பிள்ளைகளை. எழும்புங்க, அந்த காலை வேளையில் செபிங்க, துதிங்க. காலைதோறும் அவருடைய கிருபை புதியதான், புது கிருபை, புது ஆசை தருவார் உங்களுக்கு. செபிக்க முடியலன்னு சொல்லாதங்க, எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லாங்க தேவ பிள்ளைகளை. தூக்கம் வரதான் செய்யும், செபிக்க விட மாட்டோம். ஆனால் எழும்புங்க, முகத்தை கழுவுங்க, வேதத்தை வாசிங்க, என்னோடு கூட பேசும் தகப்பனே. இவ்வளோ மரண போகிறதுல தாண்டி கொண்டு இருக்கிறேன், எனக்கு பலனை எனக்கு தாரும், நான் பொல்லாப்புக்கு நான் பயப்பட மாட்டேன், இந்த பிரச்சனை மாறும், இந்த மரண போராட்டம் எனக்கு நீங்கும், இந்த இருள் நீங்கும்.
எங்கள் கூட இருக்கீங்கப்பா, என் வீட்டில் இருக்கீங்கப்பா, என் கணவன் மேலே, பிள்ளைகள் மேலே, வருமானத்தில், வாகனத்தில், சிலிண்டர் இருக்கீங்கப்பா. அல்லேலூயா. பாருங்க, ரெண்டு வாரத்துக்கு முந்தி நினைக்கேன், வீட்டில் சின்ன பிள்ளை பிரிட்ஜை போய் திறந்தாலும் என்னாலும் திறந்து அந்த பிள்ளை மிட்டாய் ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிடுவாளாம். அன்னைக்கு திறக்கும் பாருங்கள், கரண்ட்டு வந்து அதே இடத்துல பிள்ளை பலியாக போனான். வீட்டுக்குள்ளே மரணம், வெளியே மரணம். வீட்டில் தூங்கினா பாருங்க, அமே நல்ல இல்லையா, இந்த வயநாட்டில் நிலச்சரி வந்து பாருங்க, அத்தனை குடும்பத்தை அழிச்சு போட்டுட்டு. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு பாருங்க. நீ மரண பழதால் பொல்லாப்புக்கு நீங்கள் பயப்பட மாட்டீங்க. வார்த்தை சொல்லுங்க. ஒரே பயமாக இருக்குதா? சோர்ந்து போனீங்களா? கலங்கி நிற்கிறீங்களா? பயப்படாதங்க. அவருடைய கோலும் தடியும் அவருடைய வார்த்தை உங்களை தேற்றும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லிக்கிட்டே இருங்க தேவ பிள்ளைகளை. எப்படி நம்ம மூச்சு விடுறோமோ அதே மாதிரி வார்த்தை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கோழையும் தடி என்னை தேட்டு மரண பள்ளத்தில் நடந்து பொல்லாப்புக்கு நான் பயப்பட மாட்டேன். தேவரீர் எங்களோடு கூட இருக்கிறார். இந்த பிரச்சனை மேற்கொள்ள முடியாது, இந்த பாடு மேற்கொள்ள முடியாது. எங்கள் அப்பா எங்களோடு கூட சொல்லிக்கிட்டே இருங்க. அப்பா உங்கள் வீட்டில் அசைவாடிக்கிட்டே இருப்பார் பாருங்க. அவர் அசைவாடிட்டா எதுவுமே அசைவாட ஒரு வழியாக வந்த சத்ரு ஏழு வழியாய் போயிடுவான் பாருங்க. எனக்கு கர்த்தர் கற்றுக் கொடுத்ததான் உங்களுக்கு சொ கற்றுக் கொடுக்குறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. எதிரிகளின் சூழ்ச்சிகள், சாத்தானின் தீக்கணைகள் எதிர்த்து நிற்க பலன் வேண்டுமே. உடல் சோர்வு அசதிகள் பலவீனங்கள் நீங்கி உற்சாகத்தால் நிரம்ப வேண்டுமே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. ஜெபிக்க முடியலான்னு பரவாயில்ல, ஒரு பத்து பாட்டையாவது காலையில் அரை மணி நேரமாவது உட்காந்து படிங்க தேவ பிள்ளைகளே. உங்களுக்கு அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும், திறக்காத கதவுகள் திறக்கப்படும். குடும்பம் நீங்கள் நன்றாக இருப்பீங்க. அல்லேலூயா. பரிசுத்தமாய் வாழ எனக்கு உதவி செய்யுன்னு சொல்லி கேளுங்க. ஆமே, எனக்கு நீங்கள் எதெல்லாம் வெறுக்கிறீங்களோ அதெல்லாம் வெறுத்து விடுறதேன் ஏசப்பா. என் குடும்பத்தை வெறுத்துறாதங்கப்பா. கேளுங்க தேவ பிள்ளைகளே. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. பிசாசு சொல்லுவான், விலை பெரிய டிவி வாங்கி வச்சிருக்கா, டிவி முன்னால் உட்காந்து பார்க்க வேண்டியதானப்பா. தேவனுக்கு பிரியமானதை பாருங்க. யூடியூப்பில் என்னெல்லாம் உனக்கு அனுப்பியிருக்கேன் அதெல்லாம் பார்த்து ரசிக்க வேண்டியதானே சொல்லுவான் பிசாசு. தேவனுக்கு பிரியமானதை பாருங்கள் தேவ பிள்ளைகளே. செல்ல பாருங்க, மணிக்கணக்கில் யாரையாட்டே பேசி மகிழ்கிறோம். தேவனுக்கு பிரியமான வார்த்தைகளை பேசுங்க. அவங்ககிட்ட நீங்கள் பேசும் பொழுது அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்க முடியாய் நீங்கள் பேசுங்க தெய்வ பிள்ளைகளே. தேவன் பார்த்து கொண்டே இருப்பா. என் பிள்ளை எங்கே போகிறா, எங்கே வாரா? நீ உலக பிரகாரமாக கேமரா வைத்திருக்கிறாங்க, ஆனால் பரலோக கேமரா நம்மளை எங்கே போகுது, என்ன பேசுகிறா, அவர் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு தடவை பாருங்க, இரவும் பகலும் ஊழியம். காலையில் ஒரு இடத்துக்கு போயிருக்கேன், சாயங்காலம் போகிறேன். மிக வேதனையோடு கூட அன்ட்டு கேட்டேன், ரெஸ்டே இல்லை அப்பா அன்னைக்கு. பஸ்ஸு காத்திருந்து காத்திருந்து இவ்வளவு சோர்ந்து போனேனே, எனக்கு பலவீனமாக இருக்குது ஏசப்பா. அப்போ தான் அவர் சொன்னார், நீ எங்கே போகிறா, எங்கே வாரா, என்ன பண்ணுறான்னு சொல்லி பரலோக கேமரா பார்த்துக்கிட்டே இருக்குதுமா. எனக்கு பிரியமா நீ ஊழியம் செஞ்சுருக்கா இன்னைக்கு, நீ பயப்படாத. உலக பிரகாரமான கேமரா அதில் பார்த்துக்கிட்டு இருக்குது பாருங்க, ஆனால் பரலோக கேமரா உன் மேலே கண்ணோக்கமாக இருக்குது. எனக்கு பிரியமானதை நீ செய்கிறாம்மா, நீ பயப்படாத, உனக்கு நான் பலன் தருவேன்னு சொல்லிச்சு பாருங்க. நீ உண்மையாகவே பாருங்க, அந்த கேமரா நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம எவ்வளோவுக்கு எவ்வளோ பரிசுத்தமாக வாழ்கிறோமோ அவ்வளோவுக்கு அவ்வளோ உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும், உங்கள் பிள்ளைகள் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். எப்படி வாழலாம்னு சொல்லி இருந்தால் பாருங்கள், நம்ம பிள்ளைகள் பாதிக்கப்பட்டுருவாங்க. அவர் பிள்ளைகளை நினைத்து நினைத்து அழுதுகிட்டே இருக்கணும். தேவனுக்கு பரிசுத்தமாய் வாழும் பொழுது நம்ம பிள்ளைகள் பரிசுத்தமாய் வாழ்ந்து நமக்கு சந்தோஷம் சமாதானத்தை கொடுப்பார்கள். ஆமென். பிள்ளைகள் நிமித்தம் ஆமேன் அந்த மரண இருள் பள்ளத்தாக்கு கடந்து போகும். அல்லேலூயா. நீ எந்த நிலைமையில இருந்தாலும் கூட இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்க, மரண இருளில் பள்ளத்தாக்கில் நடந்தால் பொல்லாப்புக்கு நான் பயப்பட மாட்டேன். தேவன் என்னோடு கூட இருக்கிற போது கோளும் தடியும் தேற்றும். சொல்லி சொல்லி அறிக்கையிடுங்க. இந்த நாள் முழுதும் கர்த்தர் உங்களை பரிசுத்தப்படுத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு சந்தோஷம் சமாதான குடும்பத்தை மூடும். இயேசுவே உம்முடைய வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். மரண பள்ளத்தாக்கோடு போராடி இருக்க பிள்ளைகள் விடுதலை கொடுங்கப்பா. வியாதியோடு போராடுறாங்க, கடனோடு போராடுறாங்க, பொல்லாத மக்கள் மந்திரம் பண்ணி பண்ணி உடைய பிள்ளைகள் போராடுறாங்கப்பா. எதை குறித்து நீ பயப்படக்கூடாது. பொல்லாப்புக்கு நான் பயப்படேன்.
அல்லேலூயா. நான் பொல்லாப்புக்கு நான் பயப்பட மாட்டேன். எங்கள் அப்பா என் கூட இருக்கிறார். இதை கடந்து போவேன். என் வீடு மரண வீடு அல்ல, என் வீடு திருமண வீடு. என் வீடு ஆமை வீடு வாங்கி பால் காய்ப்பேன். என் வீட்டில் தேவ சந்ததியை பெற்று எடுப்பேன். என் வீடு ஆமேன் பரலோக சந்தோஷம் இறங்கிட்டுன்னு சொல்லி நல்ல விசுவாச அறிக்கையிட ஒவ்வொரு குடும்பத்தையும் இந்த ஆசீர்வாதம் இறங்கட்டுப்பா. ஒரு ஜெபாவி ஊற்றுங்கப்பா. காலை வேளை செபிக்க வைங்க, துதிக்க வைங்க. கணவன் மனைவி கணவன் மனைவி பிள்ளைகள் பெற்றோரை சேர்ந்து செபிக்க வைங்க. ஆலயத்து குடும்ப குடும்பமாக போக வைங்கப்பா. ஆலயத்தில் மகிமை பெற்றுக்கொள்ளட்டும், அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். அப்படி வல்லமை இறங்கட்டு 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 இறங்கட்டும் இறங்கட்டும். மந்திரங்கள் தந்திரங்கள் எரியட்டும் இயேசுவின் நாமத்தினால். கரம சந்தர தீக்க தூரு விக்கரமா ரீ கரவு கரவூஷ மரண பள்ளத்தாக்களை வெளியேறி போகட்டும். எல்லா இருளும் வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். மன்னியும் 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 கிருபையை அனுப்பும் இயேசப்பா. பிள்ளைகள் படிப்புக்கு அல்ல தேவையான ஞானத்தை கொடுங்க. ஃபீஸ் கட்ட பணம் கொடுங்க. தங்க நகைகளை வாங்கி பிள்ளை திருமணம் பண்ணி கொடுக்க உதவி செய்யும். சொந்த வீடுகளை வாங்க, வாகனம் வாங்க உதவி செய்யும். வியாதி பேய் மந்திர தந்திரம் எரியட்டும் இயேசுவின் நாமத்தினால். கட்டாத வீடு நடாத தோட்டங்களை சுதந்திரிக்க வைங்கப்பா. வல்லமை இறங்கட்டும். ரட்சிக்கப்படாத பிள்ளை ரட்சிக்கப்படட்டும். அல்ல லூய. வியாதியில் கஷ்டப்படுற வியாதியில் சுகத்தை கொடுங்க. சுகர் ப்ரெஷர் நார்மலாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. கேன்சர் வியாதி மறையட்டும். பொல்லாத அல்ல எல்லா வியாதிகளும் மறையட்டும் இயேசுவின் நாமத்தில். அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்குது. நாள் முழு பாதுகாத்து வழி நடத்தி இயேசு பிதாவே, ஆமென்.